வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் சட்டம் மூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான நாடாளுமன்ற விவாதத்தை இன்றைய தினம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்றைய தினம் காலை பதினொன்று முப்பது முதல் பிற்பகல் மூன்று முப்பது வரை இந்த விவாதத்தை நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகர் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழுவில் இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக நாடாளுமன்றம் தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் சட்டமூலத்தில் எந்த ஒரு விதியும் அரசியலமைப்பில் எந்த ஒரு விதிகளுக்கு முரணானது அல்ல என்றும் நாடாளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் எனவும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். முன்னதாக ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்கும் ஏற்பாடாக இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, வடமத்திய, வடமேல், கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகம மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட சட்ட மூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு ஒப்புதலுக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கு கடந்த ஜூலை முதலாம் திகதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அதற்கு அமைய சட்ட வரைஞர்களால் தயாரிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூல வரைவுக்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்க பெற்றுள்ளது. இந்நிலையில் குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் தொடர்புகளை பேணிய பிற உயர்மட்ட தரப்பினரின் பட்டியலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அரசியல்வாதிகளுடன் தொடர்பு கொண்டமை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்துக்கள் பகிரப்பட்டுள்ளன.
இந்த நிலையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால விரைவில் அறிக்கையை வெளியிட திட்டமிட்டுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பல ஒழுங்கமைக்கப்பட்ட குழு உறுப்பினர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட நிலையிலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய ஐம்பது உத்தியோகபூர்வ இல்லங்களை எதிர்காலத்தில் அரச நிறுவனங்கள் அல்லது பொருளாதார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை அரச நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக பயன்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் கொழும்பில் உள்ள மலலசேகர மாவத்தை மற்றும் கெப்பட்டிப்பெல வீதியில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் ஒருவரின் உத்தியோகபூர்வ இல்லங்களை ஆய்வு செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னவை பிணையில் செல்ல கொழும்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி சந்தேக நபரை ஐம்பதனாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா இரண்டு மில்லியன் ரூபாய் இரண்டு சரீர பிணையிலும் செல்ல அனுமதி வழங்கிய நீதிவான் சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து உத்தரவு இட்டுள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை பாட புத்தகங்களை அச்சிடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. முன்னூற்றி அறுபத்தி ஆறு பாட புத்தகங்களுக்கான இருபத்தி ஏழு தசம் பன்னிரண்டு மில்லியன் பிரதிகள் அச்சிடப்பட வேண்டியுள்ளது. அதற்கு அமைய தேசிய போட்டி விலை மனு முறையாக கடைபிடித்து விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதுடன் அதற்காக இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள் விலை மனுக்களை சமர்ப்பித்துள்ளன. உயர்மட்ட பெருகை குழுவின் விதந்துரைகளுக்கு அமைய மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று தசம் நாற்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவில் குறித்த இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள் மூலம் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பாட புத்தகங்களில் இருபத்தி ஐந்து தசம் நாற்பத்தி ஐந்து மில்லியன் பிரதிகளை அச்சிடுவதற்கு பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச தரத்திலான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகளுக்கான பிரித்தானியாவின் நிரந்தர பிரதிநிதி குமார் ஐயர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்த அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை தொடர்பான குழுநிலை விவாதத்திற்காக குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீடித்த சவால்கள் மற்றும் சீர்திருத்தத்திற்கான வாய்ப்புகள் ஆகிய இரண்டையும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டக்கர் அடிக்கோடிட்டு காட்டியமைக்கு இதன்போது குமார் ஐயர் தனது நன்றியை பகிர்ந்துள்ளார். சட்டவிரோத கொலைகள், கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுதல், பாலியல் மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறை மற்றும் தன்னிச்சையான தடுப்பு காவல்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் மனித உரிமைகள் பேரவை ஏற்கனவே ஆவணப்படுத்தியுள்ளமை தொடர்பிலும் அவர் இதன் போது நினைவுபடுத்தியுள்ளார். இலங்கை அதன் கடந்த காலத்திலிருந்து விடுபட்டு பாதிக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களை தொடர்ந்து பாதிக்கும் ஆழமான வடுக்களை குணப்படுத்த இலங்கைக்கு ஒரு வாய்ப்பு காணப்படுவதாகவும் பிரித்தானியாவிற்கான நிரந்தர பிரதிநிதி குமார் ஐயர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ஒழிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் தீர்மானத்தை வரவேற்பதாகவும் அவர் கூறினார். மனித உரிமைகள், பொறுப்பு கூறல், நல்லிணக்கம், நல்லாட்சி மற்றும் அரசியலமைப்பு சீர்திருத்தம் ஆகியவற்றில் அதன் உறுதிமொழிகளை அர்த்தமுள்ள நடவடிக்கைகளாக மாற்றுமாறு அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். உள்நாட்டு நீதித்துறை செயல்முறைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்களிடையே நம்பிக்கையை வளர்ப்பதற்கு நீண்டகால தண்டனையிலிருந்து விடுபடுவது அவசியம் எனவும் குமார் ஐயர் வலியுறுத்தியுள்ளார். முழுமையான, சுதந்திரமான மற்றும் பயனுள்ள பொது வழக்கறிஞர்கள் அமைப்பை அவர் ஆதரித்துள்ளார். அத்துடன் ஊடகவியலாளர்கள், மனித உரிமை பாதுகாவலர்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் செயல்படுவது மிகவும் முக்கியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் இலங்கையுடன் ஆக்கப்பூர்வமாக பணியாற்ற தயாராக உள்ளதாகவும் ஐக்கிய நாடுகளுக்கான பிரித்தானியாவின் நிரந்தர பிரதிநிதி குமார் ஐயர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கலட்டி பகுதியில் இளைஞர் மீது வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த இளைஞர் மீது சிற்றூர்தியில் பயணித்த இருவர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சிகிச்சைக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருதரப்புக்கு இடையிலான முன்பகையே இந்த வாள்வெட்டு சம்பவத்திற்கான காரணம் என்று தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் கொள்கலன்கள் தொடர்பான உண்மைகளை மூடி மறைப்பதற்கு பொதுஜன பெரமுன உள்ளிட்ட தரப்பு மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாம் திட்டமிட்ட குற்ற செயல்பாடுகளை ஒழிக்குமாறு கூறுகிறோம். எனினும் அரசாங்கம் இந்த விடயத்தில் அரசியல் லாபம் பெற முயல்கிறது. ஒட்டுமொத்த குற்ற குழுக்களையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையே வழிநடத்துகிறது என்ற பிரச்சாரத்தை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. ஆட்சியில் உள்ள இந்த அரசாங்கமே இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனினும் தற்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன.
தற்போது கொள்கலன்கள் பற்றி பேசப்படுகிறது. அந்த கொள்கலன் ஏதேனும் பறவைகள் தூக்கிச் சென்று மெத்தனியாவில் வைத்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த கொள்கலன் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன. அவை துறைமுகத்தில் நிச்சயமாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும். இந்த போதைப் பொருள் கொள்கலன் தொடர்பில் இரண்டு தடவைகள் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளால் பாதுகாப்பு பிரிவினருக்கு தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த புலனாய்வு அமைப்புகளில் இந்திய முகவரகம் ஒன்றும் இருப்பதாகவும் முன்னதாக பல வெற்றிகரமான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தகவல்களை மேற்கோள் காட்டி அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறான தகவல்கள் கடந்த வருடத்தின் இறுதியில் அல்லது இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தகவல் கிடைத்த போதும் அந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருக்கவில்லை என்றும் பின்னர் சுங்கத்தின் வசமிருந்து அவற்றை காவல்துறையினர் சோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர் எனவும் தெரிய வந்துள்ளதாக அந்த அரசு ஊடகத்தின் செய்தி குறிப்பிட்டுள்ளது. சோதனையின் பின்னரும் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக தெளிவாகின்ற நிலையில் பொதுஜன பெரமுன மீது அரசாங்கம் குற்றம் சுமத்துகிறது. சுங்கத்தையும் காவல்துறையையும் குற்றக்குழுக்களையும் ராஜபக்சர்களே கட்டுப்படுத்துவதாக கூறப்படுகின்ற நிலையில் அரசாங்கம் என்ன செய்கிறது என்ற கேள்வி எழுகின்றன. துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பான பொறுப்புகளை சுங்கம் ஏற்பதாக கூறியது. அந்த கொள்கலன்கள் சென்ற இடத்தை அறிந்துள்ளதாக அமைச்சரும் கூறினார். திட்டமிட்ட வகையில் இந்த விடயத்தை அரசாங்கம் மூடி மறைக்க முயற்சிக்கிறது. குற்றச்சாட்டை ராஜபக்சர்கள் மீது திருப்பிவிடுகிறது. அரசாங்கத்தின் அமைச்சர்கள் தெரிந்தே இந்த கொள்கலன்களை விடுவித்து பிரச்சினைகள் வரும்போது அரசு அதிகாரிகளை பலிக்கடாவாக்க முயற்சிக்கின்றன. பட்டியலில் இல்லாத ஒருவர் ஜனாதிபதி பொது மன்னிப்பில் விடுவிக்கப்பட்டார். இறுதியில் சிறைச்சாலை அத்தியட்சருக்கே சிறைக்கு செல்ல நேரிட்டது. நிதி அமைச்சின் செயலாளர் குறித்த எந்த விசாரணையும் இல்லை. அரசாங்கம் இந்த விடயத்தில் அரசியல் செய்யாமல் பக்கச்சார்பின்றி விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என Sri Lanka பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
கட்டார் தலைநகர் டோகாவில் கமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு கட்டார் வெளிவிவகார அமைச்சு கண்டனம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் இது சர்வதேச சட்டத்தின் வெளிப்படையான மீறல் என கட்டார் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டங்களுக்கு மத்தியில் முன்னாள் பிரதமர் ஜலநாத் காலனின் இல்லத்திற்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்துள்ளனர். இதற்கு அமைய குறித்த சம்பவத்தில் சிக்கி நேபாளத்தின் முன்னாள் பிரதமர் ஜலநாத் காலனின் மனைவி உயிரிழந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் நேபாளத்தின் நாடாளுமன்ற கட்டிடத்திற்கும் அரசியல் தலைவர்களின் இல்லத்திற்கும் தீ வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களுக்கு எதிராக விதிக்கப்பட்ட தடை தொடர்பாக தலைநகர் உட்பட நேபாளம் முழுவதிலும் போராட்டங்கள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.